மேனகா, இந்தா வாங்கிக்க.
மைனி சூப்பர் மைனி.
உனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் ஒரு நேரம் எடுத்து பாத்துக்க, எல்லா ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருக்கான்னு.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? நீங்களே எனக்கு பாசமா வாங்கி தந்திருக்கிய. இதுல பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு வேற பார்க்கணுமா? எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேனு செல்லம்,
வாங்கங்க, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய. நாம கிளம்புவோமா?
எங்க மேனு செல்லம் திடீர்னு கிளம்புவோமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோமா?
என்னது நம்ம வீட்டுக்கா?
ஆமாங்க, எவ்வளவு நாளதான் அம்மா வீட்ல இருக்குது, மாமியார் வீட்டுக்கு கிளம்புவோமா?
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
என்னது ஆபத்தா?
மைனியா அதிர்ச்சி ஆவாதிய, அவர் சொன்னது ஆபத்து இல்ல. இப்ப புதுசா பாட்டு வந்திருக்குல, ஆ பச்சை பச்சை ஆ பச்சை பச்சை, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மைனியா. அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொன்னோம்ல, அதான் பாடிக்கிட்டு இருக்காரு.
ஆபத்து ஆபத்து ஆபத்து. ஐயோ, கொஞ்ச நேரத்துல என் நிலைமை இப்படி தலைகீழ மாறும்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே. இவா ஒருத்தி ஆபத்து ஆபத்து பாட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் உண்மையிலேயே எனக்கு வரக்கூடிய ஆபத்தை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாமியார் வீட்டுல நல்ல மதிப்பு மரியாதையுமா நல்ல வேளா வேலைக்கு சாப்பிட்டுட்டு நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். அது இவளுக்கு பொறுக்காத. அவளுக்கு அவ மாமியார் வீட்டுல மதிப்பு கிடைக்கலன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்? நாங்க மதிப்பு மரியாதையோட இருக்கிறத பார்த்து அவளுக்கு பொறுக்கல. அதான் எங்க வீட்டுக்கு போலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எந்த ஒரு பிரச்சனையும் வரும் முன் காப்பதே சிறந்தது. அது இந்த கூறுகிட்ட குக்கருக்கு தெரிய மாட்டேங்க. இப்ப என் மாமியார் வீட்டுல இவளுக்கு என்ன பிரச்சனை? நல்ல 3 வேளையும் மூக்கு பிடிக்க நல்லா தின்னுக்கிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தானே இருக்கா. ஒண்ணுமே புரியல உலகத்துல.
மேனகா, இந்த புது ட்ரெஸ்ஸுக்கு அளவெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்க. என்ன அப்படியே கொஞ்சம் பெருசா லூசா இருந்துச்சுன்னா ஆல்டர் பண்ணி போட்டுக்க.
சரி மைனி. பாத்தியாம்மா மைனிகாரிய, நீ என்னமோ ஏதோன்னு பேசிக்கிட்டு இருந்த, என் மேல எவ்வளவு பாசமா இருக்காவன்னு பாத்தியா? ஆமாட்டி, நான் பார்க்கதெல்லாம் கனவா இல்லனா நிஜமான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது பாத்துக்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதுக்குதான் சொல்லுது, என்னையும் என் மைனிகாரியம் பத்தியும் எப்ப பார்த்தாலும் நீ தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. நாங்க எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போட்டுட்டு இருக்கணுமாமா? இப்படி ஒத்துமையா இருக்க கூடாதா? இருங்கடி, ஒத்துமையா இருங்க, தாராளமா இருங்க. அப்பதானே நான் நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியும். நீங்க பிரச்சனை இல்லாம இருந்தாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். <laughs> இப்ப புரிஞ்சிக்க மருமவள, உன்னை நினைச்சா எனக்கு என்ன பெருமையா இருக்கு தெரியுமா?
என்னது, என்னாச்சு, எதுக்கு இப்படி பேசுறீங்க?
மருமவள, இதுக்கு முன்னாடி என் மவ உன் பீரவை தொட்டாலே உனக்கு பயங்கர கோபம் வரும்ல. இதுக்கு முன்னாடி கூட ஒரு நேரம் உங்களை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு பார்த்தானே பெரிய சண்டையே வந்துச்சுல.
ஆமா, அதுக்கு என்னது?
அதுக்குல்ல மருமவள, இன்னைக்கு உன் பீரோ திறந்து அவ ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாளா, எனக்கே மனசுக்கு சங்கடமா இருந்து, எங்க நீ வந்து அவகிட்ட சண்டை போடுவியோட பயந்துகிட்டே இருந்த பாத்துக்க. ஆனா நீ என்னடான்னா என் மவளுக்காக புது துணியெல்லாம் வாங்கி எடுத்து அவளுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்திருக்க.
ஆமா, இவங்க மகளுக்காக நான் கடை கடையா ஏறி அலைஞ்சி துணிமணியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கிஃப்டா கொடுத்துருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்காக நான் பார்த்து பார்த்து எடுத்தது. சரி, ஒரு 10,000 ரூபாய் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு கிளம்பிடுவாள்ல, அதுக்காகத்தான் அவ கையில பேசாம எடுத்து கொடுத்துட்டேன். சரி, சீக்கிரமா மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போகட்டும், நாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்.
என்ன மருமோள, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அந்த பக்கமா பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க.
அது ஒண்ணு இல்லதே, இவ்வளவு ட்ரெஸ் கொடுத்தா போதுமா, இல்லைன்னா வேற பீரோல இன்னும் புது ட்ரெஸ் ஏதாவது இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் தே.
போதும் மருமோள, இத்தனை Dress அவளுக்காக புதுசா வாங்கி கொடுத்ததே போதும். உனக்கு புது Dress எல்லாம் வேண்டாமா? எல்லாத்தையும் அவகிட்ட எடுத்து கொடுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு வாய் பார்த்துக்கிட்டு நிப்பியா?
இனிமேல் புது ட்ரெஸ் எடுத்தோம்னா பீரோல வச்சு பூட்டி சாவி எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும். அப்படி இல்லைன்னா இவ வர்ற நேரமா பார்த்து நம்ம புது ட்ரெஸ்ஸே வாங்கக்கூடாது.
என்ன மருமோள?
அது இல்லதே, மேனகாவ மாமியார் வீட்டு கிளம்புதாள்ல, அதான் ஆட்டோவை கூப்பிடலாமா காரை கூப்பிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
காரையும் கூப்பிடாண்டா, ஆட்டோவையும் கூப்பிடாண்டா, மாப்பிளையும் பொண்டாட்டி அவ பாட்டுக்கு வண்டியில போவா அவ வீட்டுக்கு.
ஆ சரிங்க தே.
என்னங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க போறங்கிற சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் வடிக்கீங்களா?
ஆமா, இந்த கூறுகிட்ட குக்கருக்கு என்ன பார்த்தா ஆனந்த கண்ணீர் வடிக்க மாதிரியே இருக்கு. கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கு.
சரிங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் இந்த Dress மாத்திட்டு வந்துடுறேன்.
போமா தாயே, நீ போமா.
சரிங்க, உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் உங்களுக்கு ரொம்ப தேடுதாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உங்க வீட்டுக்கு போயிடலாம். அம்மா, நான் போய் Dress மாத்திட்டு வரேன். யாமிட்டி, இந்த Dress நல்ல அளவோல இருக்குல்ல, இப்படியே மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியதுதானே? ஏம்மா, மழை வர மாதிரி இருக்குல்ல, அப்புறம் Dress எல்லாம் வீட்டுக்கு போறதுக்குள்ள அழுக்காயிரும். அதனால இத மடிச்சு எடுத்து பேக்ல வச்சு எடுத்துட்டு போறேன். அதுவும் சரிதான்க்கா, போ போய் Dress எல்லாம் மடிச்சு எடுத்து வச்சுட்டு வா. ஆ சரிம்மா. மருமோள, நான் போய் எல்லாத்துக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏத்தே நீங்க இருங்க தே, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
காப்பி தானே மருமோள போட போறேன், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க தே.
மருமோளுக்கு அம்மாவையும் அப்பாவையும் நல்லா தேடிட்டு போலுக்க.
என்ன தம்பி நீங்க, உங்க பொண்டாட்டி மனசு திருந்தி அவளே மாமியார் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கா. நீங்க என்னடானா இப்படி கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கிய?
என்னக்கா நீங்க நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிய?
என்ன நிலைமை தம்பி? அதான் உங்க பொண்டாட்டி நல்ல மனசு திருந்தி வீட்டுக்கு நல்ல மருமகளா இருக்கணும்னு நினைக்கல.
ஆமாக்கா, அவ இதுவும் நினைப்பா, இதுக்கு மேலையும் நினைப்பா.
அட சும்மா இப்படி அழாதீங்க தம்பி. பொண்டாட்டி நல்லபடியா மாறிட்டா இனிமேல் நம்ம சந்தோஷமா நம்ம வீட்டுல இருக்கலாம்னு சந்தோஷப்படறதுக்கு இல்ல, இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க.
ஏக்கா, என் பொண்டாட்டி இந்த அளவுக்கு நல்லவளா மாறினதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா தம்பி, அது நம்ம மயிலு வீட்டுக்கு வந்தாள்ல, அவ கஷ்டப்படுறத பார்த்து எடுத்து அப்படியே இவளும் மனசு மாறிட்டா. நம்ம பொண்டாட்டி நல்லவளா மாறிட்டாளன்னு சந்தோஷப்படுங்க.
இல்லக்கா, அவன் மயில பார்த்து ஒன்னும் இப்படி மனசு மாறி திருந்தல. எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு நானும் மேனகாவும் இங்க வந்தோம் தெரியுமா?
ஆமா, அது மாமியா மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்கதானே செய்யும். அத நம்ம தானே சமாளிச்சு வழி நடத்தணும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்க்கா. மாமியார் மருமகளுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்ல. எங்க வீட்டுல சுமூகமா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் என் பொண்டாட்டி எங்க அம்மாவை கூட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகளும் ஒன்னா ஜாலியா ஷாப்பிங் போயிட்டு வரோன்னு கிளம்புனாவக்கா.
ஆமா, அது தெரியும்ல, ரெண்டு பேரும் ஒன்னா ஷாப்பிங் போனா ஒண்ணு.
அப்ப ஷாப்பிங் போனப்ப ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டுக்கா.
என்ன தம்பி சொல்லுதீங்க, ஆக்சிடென்டா?
ஆமாக்கா, வண்டியில இருந்து ரெண்டு பேரும் கீழே உளுந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டுக்கா. அந்த ஆக்சிடென்ட் என் பொண்டாட்டி தான் வேணும்னே எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி எங்க அம்மாவை சாவடிக்க பார்த்தான்னு எங்க அம்மா தப்பா நினைச்சிட்டாவோக்கா. அதனாலதான்க்கா பெரிய பிரச்சனையே ஆயிட்டு. எங்க அம்மா என் மருமவ என்ன வேணும்னே வண்டியில கூட்டிட்டு போய் என்ன கொல்ல பாக்கா, என்ன சாவடிக்க பார்த்தா, இவன் இந்த வீட்டுல இருந்தா என்ன கொன்னே போடுவான்னு சொல்லிக்கிட்டு என் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டாவாக்கா. மேனகா வேணுக்கும்னே உங்களை வண்டியில இருந்து கீழே தள்ளி விட்டுருக்க மாட்டாமா. எல்லாம் எதிர்பாராம நடந்த ஒரு ஆக்சிடென்ட்னு என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்ல, அதனாலயே எங்க அம்மா என்னையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாவக்கா. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா எங்க வீட்டுல இருந்து இங்க வந்தோம்.
ஓஹோ, அப்ப உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுனாலதான் மேனகா திருந்திட்டாளா?
இல்லை இல்லை இல்லை, மேனகா அதனால திரும்பல. வண்டியில இருந்து என் பொண்டாட்டியும் எங்க அம்மாவும் கீழே விழுந்தாவல்ல. அப்ப மேனகா தலையில லேசா அடிபட்டுட்டுக்கா.
மேனகா தலையில அடிபட்டுட்டா?
ஆமாக்கா, லேசா தலையில அடிபட்டு வீங்கி போயிருந்து. சரி ஆஸ்பத்திரிக்கு வான்னு கூப்பிட்டதுக்கு அவ வேண்டாம், காயத்திரிக்கு மைனி எண்ணெய போட்டா சரியாயிரும்னு சொன்னா.
என்னது, காயத்ரிக்கு மைனியா? ஓஹோ, காயத்ரி மைனி என்னையா?
இந்த ஆக்சிடென்ட்ல அவ தலையில அடிபட்டுச்சுல, அந்த நேரத்துல இருந்தே மேனகா நல்லவளா எல்லாருக்கிட்டையும் பேசி பழக ஆரம்பிச்சுட்டாக்கா.
ஓஹோ, அப்ப தலையில அடிபட்டதுனால மூளை கலங்கி இப்ப மேனகா நல்லவளா மாறி இருக்காளா?
ஆமாக்கா, ஆமா, அதுதான் உண்மை.
சரி தம்பி, அப்ப ஒரு கெட்ட விஷயத்திலயும் நல்லதுதானே நடந்திருக்கு. அத நினைச்சு சந்தோஷப்படாம இப்போ திரும்பி என்ன கண்ணீரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏக்கா அதுக்கு இல்லக்கா, இப்ப நான் என் மாமியார் வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம். நாங்க இப்படியே இருந்துட்டு போறோம்க்கா. இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு நாங்க திரும்பி போனோம்னு வச்சுக்கிடுங்க, மறுபடியும் மாமியார் மருமக பிரச்சனை ஏதாவது வந்து அவ ரெண்டு பேரும் அடித்தடி போட்டு மறுபடியும் மேனகா தலையில அடிபட்டுச்சுன்னா ஐயோ ஐயோ, மறுபடியும் மேனகா பழைய மனுஷியா மாறிடுவாக்கா.
இங்க பாருங்க தம்பி, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். ஆனா அதுக்குன்னு எல்லாத்தையும் நெகட்டிவாவே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவா நினைங்க. இப்ப மேனகா நல்லவளா தானே மாறி இருக்கா. இப்ப உங்க வீட்டுக்கு போனா மாமியா மருமக பிரச்சனை எப்படி வரும்? ரெண்டு பேரும் நீங்க நினைக்க மாதிரி சண்டெல்லாம் போட மாட்டாவோ, ஒத்துமையா தான் இருப்பாவோ.
ஏக்கா, என் பொண்டாட்டிக்கு தானக்கா தலையில அடிபட்டு இருக்கு, எங்க அம்மாவுக்கு அடிபடலையே.
அதுக்குன்னு உங்க அம்மாவை குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா?
இல்லக்கா, எங்க வீட்டுல நானும் எங்க அப்பாவும் படக்கூடிய கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
பாருங்க, அதான் சொல்லுதம்ல, அதெல்லாம் நெகட்டிவா எதையும் நினைக்காண்டாம். நல்லபடியா மேனகா வீட்டுக்கு வருவா. நான் கொண்டு உங்க அம்மா கிட்ட பேசி எடுத்து விட்டுட்டு வரேன்.
என்னக்கா சொல்லுதிய, நீங்க வாரீங்களா?
ஆமா, என் சம்மந்திகாரி எவ்வளவு பொறுப்பா நடந்துகிட்டுதா. அவளை மாமியார் வீட்டுக்கு போகும்போது ஒத்தையில அனுப்ப முடியுமா? நானும் கொண்டு வந்து விட்டுட்டு வாரேன். உங்க அம்மா கிட்டையும் நிலைமை எல்லாத்தையும் புரிய வச்சு பேசி எடுத்து விட்டுட்டு வாரேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இனிமேல் மாமியா மருமவெல்லாம் பிரச்சனை எதுவுமே வராது. இப்ப பாத்தீங்களா, எங்க வீட்டுல நானும் எங்க அத்தையும் எவ்வளவு சந்தோஷமா ஒத்துமையா இருக்கோம்னு. அதே மாதிரி மேனகாவும் உங்க அம்மாவும் நல்ல ஒத்துமையா இருப்பாவோ
அப்படின்னு சொல்லுதேலாக்கா.
ஆமா தம்பி, பின்ன நீங்களும் இப்படி எத்தனை நாள் தான் மாமியார் வீட்லயே இருந்துகிட்டு இருப்பிய? அப்புறம் வரப்பட்ட போகப்பட்ட பார்க்கப்பட்ட எல்லாரும் என்ன சொல்லுவாவோ? வீட்டோட மாப்பிள்ளையா இவர் வந்துட்டாரு போலுக்குன்னு சொல்லுவாவோ? நீங்களும் நல்ல மதிப்பு மரியாதையுமா இருக்காண்டமா. சும்மா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அலற வேலையெல்லாம் விடுங்க. சீக்கிரமா ரெடி ஆகுங்க, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ சரிங்கக்கா.
ஏ எப்பா, மேனகா திருந்தி மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதா. இந்த மனுஷன் என்னடான்னா எங்க வீட்டுக்கு போக மாட்டேன்ல கண்ணீரை விட்டு கதறுதாரு. எப்படியோ எதையோ சொல்லி சமாளிச்சு இவரையும் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடியாக சொல்லியாச்சு. மேனகா தலையில அடிபட்டதுனால நல்லவளா மாறிட்டாலாமே. ச்சே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உலக்கையால 4 அடி மண்டையிலேயே போட்டிருப்பேனே.
மாமா, அக்கா பிரியாணி கொடுத்து விட்டாங்கல்ல, நான் தட்டுல வச்சு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவீங்களா?
எனக்கு வேண்டாமா, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க. எனக்கு எங்க அக்கா வீட்டுல எல்லாரையும் ஒன்னா பார்த்ததே எனக்கு மனசுக்கு எவ்வளவு நிறைவா இருந்துச்சு தெரியுமா? அதனால எனக்கு இன்னைக்கு வயிறே பசிக்கல. நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
ஆமா, 3 நாளைக்கு நீ சேர்த்து வச்சு மூக்கு பிடிக்க தின்னுட்டு வந்துட்டா அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? இங்க ஒருத்தி இருக்காளா செத்தாளான்னு கூட நினைப்பில்லாம அங்க போய் கிடந்துகிட்டு நல்லா தின்னுகிட்டு கூத்தடிச்சிட்டு வந்திருக்கேல்ல. அத்தையாவது சொத்தையாவது.
ஏய் என்னடி உனக்கு அடி வாங்கினதெல்லாம் பத்தலையோ?
பாரு ஓய், இந்த வீண் பேச்செல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஆமா, எங்க வந்து 3 பேரும் அங்கனே கிடக்க வேண்டியதானே?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நாங்க எங்கேயும் போவோம், உனக்கு என்ன?
போன போன இடத்துல இருக்க வேண்டியதானே? இங்க என்னத்துக்கு வந்தீங்க?
எடி பேச்ச குறை, இல்லன்னா வாய உடைச்சிருவோம் பாத்துக்க.
உடப்பீரு உடப்பீரு. முதல்ல 3 பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க.
எடி யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன் உங்க 3 பேருக்கும் காது கேட்கலையா? உங்க 3 பேரும் தான் சொல்லுவேன், எங்க போனேனோ அங்கேயே போய் சேருங்க. இந்த வீட்டு வாசலை மிதிக்கப்படாது.
இங்க பாருடி, இனி எல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், செஞ்சிருவேன். வாய பியாத்துருவோம் பாத்துக்க. இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்ல. இந்த வீடு உன் வீடு இல்லாட்டி உன் அதிகாரத்தை எல்லாம் இனிமேல் யாருக்கிட்டையும் காட்ட முடியாது. அதை என் மருமக பேர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சா, அப்புறம் என்னடி திமிர் எடுத்து போய் பேசிக்கிட்டு இருக்க? இந்த அடங்காத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நானே உன்னை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விடுவோம் பாத்துக்க.
என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவீரா?
ஆமா, வாயை மூடிட்டு பேசாம இருந்தேன்னா ஒரு வாரத்துல இருந்துகிடலாம். இல்ல நான் திமிர்த்தனமா தான் ஆடுவேன்னா வெளியே தெருவுல போய் நின்னு ஆடு. என்னட்டி நின்னுகிட்டே இருக்கா? போ, போய் எங்க 3 பேருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
என்னது, உங்க 3 பேருக்கும் நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரணுமா? மாமா, நீங்க சோஃபால உட்காருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீ பேசாம இருமா, இவ என்னத்துக்கு வீட்டுல இருக்கா? என்னட்டி நின்னுகிட்டே இருக்கா? காது கேட்கலையா செவிடா?
அது
போ, போய் எங்க 3 பேருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
மாமா சொல்லதானேன்னு கோவப்படாதீங்க, நானே போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இங்க பாருமா, இவ்வளவு நாளா நீ இந்த வீட்டு வேலைக்காரியா இருந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது இந்த வீட்டு மருமகளா நடந்துக்க. நீ பேசாம இருமா, இவ போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வருவா. இத்தனை நாளா உன்னை எப்படியெல்லாம் வேலை வாங்கியிருப்பா. ஒரு காப்பி போட்டு கொண்டு வரதுல ஒன்னும் அவ குறைஞ்சிட மாட்டா. என்னடி இங்கே நின்னுகிட்டு இருக்கா? போ.
அட படுபாவி மனுஷா, அங்க எல்லாருக்கும் முன்னாடியும் நடிக்காருன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே இந்த மனுஷனுக்கு நல்ல தைரியம் வந்துட்டேன்.
லேய், என்ன நீ இப்படி முடிச்சுக்கிட்டு நிக்க? ஒண்ணு இல்லப்பா. இங்க பாருல, உங்க அம்மா பேச்செல்லாம் கேட்டு கிடக்கப்படாது. இனி உன் பொண்டாட்டியே நல்லபடியா பாத்துக்கிடணும் என்ன? சரிப்பா. சம்பளம் வாங்கின உடனே அவ்வளவு பணத்தையும் கொண்டு உங்க அம்மா கையில கொடுத்துக்கிட்டு நிக்காத. உன் பொண்டாட்டிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி எடுத்து கொடு என்ன? சரிப்பா. என்னாச்சு மருமோள, எதுக்கு இப்படி அழுதா?
நான் பட்ட கஷ்டம் எல்லாம் இவ்வளவு சீக்கிரமா சரியாகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல மாமா.
இங்க பாரு மருமோள, நான் பரிமளா அக்கா கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு. அதனால நீ இனிமேல் எதுக்கும் கவலைப்படாண்டாம், சரியாமா?
சரிங்க மாமா.
நீ இந்த வீட்டு மருமகமா, வேலைக்காரி இல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்ன பத்தி எல்லாரும் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அழாத மயிலு, உன்னை இனி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். அப்புறம் உன்னை கண்கலங்க வைக்க மாட்டேன்னு நான் பரிமளா அத்தை கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். என் வாக்கை காப்பாத்தணும். அழாத மயிலு. இப்படியேதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போலாமா?
சரிங்க.
என்ன முடிச்சுக்கிட்டு இருக்க? மாவை நல்லா அற.
மனுஷா, மாவு அரைச்சுக்கிட்டு தானே இருக்கேன், கண்ணு தெரியலையா? ரொம்ப ஓவரா அநியாயம் பண்ணுவீரு. நம்ம வீட்ல தான் கிரைண்டர் இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்கு என்ன ஆட்டோல போட்டு குறுக்கு வலிக்க வலிக்க மாவு அரைக்க சொல்லுவீரு?
ஏன்டி அப்ப மருமவளை மட்டும் இவ்வளவு நாளா ஆட்டோல மாவரைக்கு சொன்ன? ஏன் அப்பெல்லாம் நம்ம வீட்டுல கிரைண்டர் இல்லையோ? உனக்கு ஒரு நியாயம், என் மருமவளுக்கு ஒரு நியாயமாட்டி?
அட பாவி மனுஷா, நான் என் மருமகளை கொடுமைப்படுத்தினேன். இப்ப அவ அக்காவுக்கு ஏதோ வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரா, மருமகளை நல்லபடியா மவ மாதிரி பாத்துக்கிடுவேன்னு. அதுக்கு என்ன போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
என் மருமவ இதுக்கு முன்னாடி ஆட்டோல மாவரைக்கும் போது ஏதோ ஒரு டயலாக்க சொல்லுவாள. ஞாபகம் வந்துட்டு. அடியை, மாவை நல்லா அற, நாளைக்கு காலையில இட்லி நல்ல பூ மாதிரி வரணும்.
ஆமா, அந்த பூவெல்லாம் ஒரு நாரை வச்சு கெட்டி உமர் காதுல கொறுத்து போடுவே பாரு.
என்னட்டி எங்க முணுமுணுப்பு?
ஒண்ணு இல்ல, மாவை நல்லா அரைக்கேன்னு தான் சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன். அப்புறம் என் மருமக கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லுவாள. எடி, நாளைக்கு தேங்காய் சட்னி அம்மியில தான் அரைக்கணும்.
என்னது, தேங்காய் சட்னியை அம்மியில அரைக்கணுமா?
ஆமா, அம்மியில அரைச்ச தேங்காய் சட்னி தான் நல்ல ருசியா இருக்கும்னு மருமக கிட்ட சொல்லுவே இல்லாட்டி.
அட பாவி மனுஷா, மாமியா கொடுமை மருமக கொடுமைலாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்படி புருஷன் கொடுமை அனுபவிக்கனே இந்த வயசுல.
என்னடி எந்திரிச்சு நிக்க? உட்கார்ந்து மாவார.
அரைக்க முடியாது. இப்ப மாவையும் அரைக்க முடியாது. நாளைக்கு காலையில அம்மில தேங்காய் சட்னியை என்னால அரைக்க முடியாது. எல்லார் பேச்சையும் கேட்டு என்ன கொடுமையா படுத்துதீரு. டைவர்ஸ் பண்ணுத ஓய், உமர நான் டைவர்ஸ் பண்ணுவேன்.
என்னட்டி சொல்லுத? டைவர்ஸா?
ஆமா ஓய், உமர நான் டைவர்ஸ் பண்ணுவேன்.
அத பண்ணு முதல்ல, அப்பதான் இனிமேலாவது நான் நிம்மதியா இருக்க முடியும்.
என்னது, நான் டைவர்ஸ் பண்ணா நீர் நிம்மதியா இருப்பீரா? ஒருவேளை நான் என் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி நான் இப்ப இந்த மனுஷனை டைவர்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த மனுஷனும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுவாரோ? நான் டைவர்ஸ் பண்ணுவேன்னு சொன்ன உடனே இந்த மனுஷனுக்கு முகத்துல என்ன சந்தோஷம்.